அறந்தாங்கியில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி B L A two and B D A booth digital agent ஆலோசனை மற்றும் பிடிஏ பயிற்சி கூட்டம் அறந்தாங்கி சந்தோஷ் திருமண மகாலில் நடைபெற்றது. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் இயற்கை வளம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்புத்துறை அமைச்சருமான ரகுபதி அவர்களின் ஆலோசனைப்படி நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் வரவேற்புரையாற்றினார். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் மாநில தீர்மான குழு துணைத் தலைவர் திவாகரன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தின் நோக்கத்தையும் பிடிஏ பயிற்சியையும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஹரி விமலாதிராஜன் வழங்கினார். அறந்தாங்கி தொகுதி களப்பணி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்வேலன் நன்றி கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், மாவட்ட கழக துணை செயலாளர் அடைக்கலம், மாவட்ட பொருளாளர் அபுதாகிர், அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன் கணேசன், ஆவுடையார் கோவில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன்துரை, மணமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி, மணமேல்குடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியர், தலைமை செயற்குழு உறுப்பினர் இரா ஆனந்த், மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் தி முத்து, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சக்திவேல், மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் பழனியப்பன், அறந்தாங்கி தொகுதி சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் அடைக்கலம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் போஸ் வினோதன், கார்த்திக், முகமது ஃபாரூக், நைனா முகமது, சந்திரசேகர், ரஜினி, கழக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள், கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ, பிடிஏ உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வு. ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பின் மூலம் தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களுக்கும் ஒரு குடை ஒரு குடையின் கீழ் ஒன்றாய் நாம் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஒன்றிணைவார்கள். இன்றையில் சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் ரொம்ப சவுண்ட் தமிழ்நாடு இயக்கத்தில் பங்கேற்குமாறு வேண்டுகோள் விடுப்பார். இதன் மூலம் இதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு கோடி குடும்பங்களை ஒன்றிணைத்து ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு நகரங்களிலும்.
முடிந்தவுடன் செயலியை திறந்து உள் நுழைக என்பதை தேர்வு செய்யவும். வாக்குச்சாவடி முகவர்கள் தங்கள் அலைபேசி எண்ணை உள்ளிட்டு நீங்கள் பெறும் சரிபார்ப்பு குறியீட்டை பதிவு செய்து உங்கள் எண்ணை சரிபார்த்து உள் நுழையலாம். உள் நுழைந்த பிறகு முகப்பு திரையில் ஓரணியில் தமிழ்நாடு அம்சம் காணப்படும். உறுப்பினரை சேர்க்க என்பதை தேர்வு செய்து செயலியை பயன்படுத்த தொடங்கலாம். வாக்குச்சாவடி முகவர்களாக உள் நுழைந்தால் மட்டுமே கழகத்தின் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பை பயன்படுத்த முடியும்.
மொழி அமைப்பு மற்றும் எழுத்துரு அளவு. மக்களுடன் ஸ்டாலின் செயலியை தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரண்டு மொழிகளில் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலே உள்ள இந்த ஐகானை பயன்படுத்தி செயலியின் மொழியை மாற்றிக்கொள்ளலாம். அதேபோல் அனைவரின் பயன்பாட்டிற்கும் எளிதாக அமைந்திடும் வகையில் எழுத்துரு அளவை மாற்றும் வசதியும் செயலியில் உள்ளது. சுய விவரம் ஐகானை தேர்வு செய்து அதிலுள்ள எழுத்துரு அளவில் பிளஸ் மற்றும் மைனஸ் என்பதன் மூலம் ஒட்டுமொத்த எழுத்துருவின் அளவை மாற்றி பயன்படுத்த முடியும். பாக விவரங்களை எவ்வாறு தெரிந்து கொள்வது? ஓரணியில் தமிழ்நாடு பகுதிக்குள் சென்றால் திரையின் மேல் பகுதியில் பாகத்தின் விவரம் இடம்பெற்றிருக்கும். பாகத்தின் விவரத்தை தேர்வு செய்தால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாகம் எண், வாக்குச்சாவடி விவரங்கள், வாக்காளர்கள் விவரங்களை, உறுப்பினர் சேர்க்கை குறித்த தகவல்களை காணலாம். பட்டியல் விவரத்தில் பட்டியல் வெளியிடப்பட்ட நாள், திருத்தப்பட்ட ஆண்டு ஆகிய தகவல்களை வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வழங்குகிறது. இது வாக்குச்சாவடி முகவர் வைத்திருக்கும் வாக்காளர் பட்டியலை செயலியில் உள்ள பட்டியலுடன் ஒப்பிட்டு பார்க்க உதவுகிறது. அதேபோல் புதுப்பிக்கப்பட்ட கழக
கழக தீர்மான குழு துணைத் தலைவர் அண்ணன் சுபதா திவாகரன் அவர்களுக்கும், அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் உதய சண்முகம் அவர்களுக்கும், அறந்தாங்கி நகர கழக செயலாளர் அருமை அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஆவண ஆவண தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் பொன்துரை அவர்களுக்கும், மணமேல்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் சக்தி ராமசாமி அவர்களுக்கும், மணமேல்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் சீனியார் அவர்களுக்கும், மூத்த வழக்கறிஞர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கும் அவர்களுக்கும் எங்களது தகவல் தொழில்நுட்ப அணியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தம்பி விமல் அவர்களுக்கும், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மற்றும் பிஎல்ஏ பிடிஏ உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்.